బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే, బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా బళ తందనానా. బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే పర బ్రహ్మమొక్కటే. తందనానాహి తందనానా పుర తందనానా బళ తందనానా బళ తందనానా.
ஹரி ஓம். ஜெய் சீதாராம். ராதே கிருஷ்ணா. அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவரையும் எனது தெய்வீக பயணம் யூடியூப் சேனல் சார்பாக அன்புடன் அழைக்கின்றேன். நாம் தற்போது மகாராஷ்டிரா மாநிலத்தில் நமது தெய்வீக பயணத்தை முடி முடித்துக்கொண்டு சிறிது இடைவெளி விட்டு தமிழ்நாட்டிற்கு மீண்டும் வந்துள்ளோம். தற்போது தமிழ்நாட்டில் உள்ள திருக்கோயில்களை தரிசனம் செய்ய ஆரம்பிக்கின்றோம். முதல் தடவையாக நாம் காண இருக்கக்கூடிய திருக்கோயிலானது முருகன் குழந்தையாகவும் இளைஞராகவும் முதியவராகவும் மூன்று விதமான வடிவங்களில் பக்தர்களுக்கு காட்சி தரும் ஒரு அருமையான திருக்கோயிலைத்தான் நாம் தரிசிக்க இருக்கின்றோம். திருவள்ளூர் மாவட்டம் ஆண்டார்குப்பம் பகுதியில் அமைந்திருக்கின்றது அருள்மிகு பாலசுப்ரமணியன் சுவாமி திருக்கோயில். இங்குள்ள முருகன் குழந்தையாகவும் இளைஞராகவும் முதியவராகவும் மூன்று விதமான வடிவங்களில் பக்தர்களுக்கு காட்சி தருகின்றார். பாலபருவத்தில் உலகத்தை சுற்றி வந்த முருகன் கருணையாலும் வீரத்தாலும் உலகை ஆண்டு ஊரில் குடிகொண்டதால் ஆண்டார்குப்பம் என பெயர் பெற்றதாக ஸ்தல வரலாறு கூறுகின்றது. கைலாயம் சென்ற பிரம்மன் அங்கிருந்த முருகனை கவனிக்காமல் சென்றபோது பிரம்மனை அழைத்த முருகன், நீங்கள் யார் என கேட்க, நான் படைக்கும் தொழிலை செய்யும் பிரம்மன் என அதிகார தோரணையுடன் பதிலளித்தார். அவரது அகங்காரத்தை போக்க நினைத்த முருகன், படைக்கும் தொழிலை எதன் அடிப்படையில் செய்கிறீர்கள் என கேள்வி எழுப்ப ஓம் என கூறி அதன் பொருள் தெரியாமல் நின்றார். அதனால் பிரம்மனை முருகன் சிறையில் அடைத்ததாக கூறப்படுகின்றது. இரண்டு கைகளை இடுப்பில் வைத்து அதிகாரத்துடன் பிரம்மனை கேள்வி கேட்ட வழியிலேயே இத்திருத்தலத்தில் பக்தர்களுக்கு முருகப்பெருமான் காட்சி தருகின்றார். இதேபோன்று முருகனை தரிசிக்க வந்த பக்தர் ஒருவர் இங்கு நீராட இடம் உள்ளதா என ஆண்டிக்கோலத்தில் இருந்த சிறுவனிடம் கேட்க, தன் கையில் இருந்த வேலாயுதத்தால் தரையில் குத்திய போது நீர் பெருக்கெடுத்ததாம். ஆண்டி வடிவில் இருந்த சிறுவன் முருகப்பெருமானாக காட்சி தந்ததை எடுத்து வேலாயுதத்தில் உருவான தீர்த்தம் வேலாயுத தீர்த்தம் என்று அழைக்கப்படுகின்றது. கிளியாய் மாறிய அருணகிரிநாதர் பாடல் பெற்ற திருத்தலங்களில் ஒன்றாக இந்த தலம் இருக்கின்றது. கிழக்கு நோக்கி பாலசுப்ரமணியனாக என்ற கோலத்தில் காற்று காற்று தரும் சுவாமிக்கு இட வலமாக வள்ளி தெய்வானை என இரண்டு தேவியர்கள் சன்னதிகள் அமைந்திருக்கின்றன. வரசக்தி விநாயகர், காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன், நடராஜ சன்னதிகள் அமைந்துள்ளன. காலையில் தரிசிக்கும் போது இளம் பாலகனின் சாயல்களும், உச்சி வேளையில் நடுத்தர வயதுடைய தோற்றம், இரவு வேளையில் வயோதிக தோற்றத்துடன் மூலவர் காட்சி தருவதால் முருகனை மூன்று வேளையும் மனம் குளிரக் கண்டு பக்தர்கள் வழிபடுகின்றார்கள். ஸ்தலவருஷமாக சரக்குன்றை மரம் உள்ளது. முருகப்பெருமானை வேண்டினால் நினைத்த காரியம் நிறைவேறும் என நம்புவதால் பாலாபிஷேகம் செய்தும் சந்தனக்காப்பு சார்த்தியும் நேர்த்தி கடன் செலுத்த முடியும். பக்தர்கள் மொட்டை எடுத்தும் காவடி எடுத்தும் வேண்டுதல் செய்கின்றார்கள். சென்னையிலிருந்து பொன்னேரி செல்லும் வழியில் சுமார் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த ஆண்டார்குப்பம் உள்ளது. ஆண்டார்குப்பம் பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. கோயிலுக்கு செல்ல ஆட்டோ வசதிகள் உள்ளன. வாருங்கள் நண்பர்களே, சென்னையில் உள்ள பக்தர்கள் மட்டுமின்றி தமிழ்நாட்டில் உள்ள அனைவருமே இந்த திருக்கோயிலை தரிசனம் செய்யலாம். வாருங்கள், தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆறுமுகம் காண வந்தேன் திருமுருகா, ஆறுமுகம் காண வந்தேன் திருமுருகா, உந்தன் பதமலர் பாட வந்தேன் அருள் முருகா. ஆறுமுகம் காண வந்தேன் திருமுருகா, உந்தன் பதமலர் பாட வந்தேன் அருள் முருகா. ஆறுமுகம் காண வந்தேன் திருமுருகா, உந்தன் பதமலர் பாட வந்தேன் அருள் முருகா. ஆறுமுகம் காண வந்தேன் முருகா. ஆறுபடை வீடு வந்தேன் அருள் முருகா. ஆறுபடை வீடு வந்தேன் அருள் முருகா. குன்றத்தில் ஏறி வந்தேன் வேல் முருகா. ஆறுபடை வீடு வந்தேன் அருள் முருகா. குன்றத்தில் ஏறி வந்தேன் வேல் முருகா. தணிகை மலை தேடி வந்தேன் கல்யாண கோலம் கண்டேன். தணிகை மலை தேடி வந்தேன் கல்யாண கோலம் கண்டேன். சுவாமி மலை சுற்றி வந்தேன் சுவாமிநாதா. சுவாமி மலை சுற்றி வந்தேன் சுவாமிநாதா.
அறுபடை காண வந்தேன் திருமு.
ஸ்ரீயகாந்தாய கல்யாண நிதே நிதேர்த்தினாம் ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். அன்பு நண்பர்களே, இந்த தெய்வீக பயணம் யூடியூப் சேனலில் தாங்கள் என்னுடன் பயணித்து சில கோயில்களை தரிசனம் செய்திருக்கின்றீர்கள் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் தங்களுடைய மேலான தரிசனத்திற்கு காரணமான இந்த பதிவுகளில் தாங்கள் எவ்வாறு திருப்திப்பட்டீர்கள் என்பதை குறித்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யவும். எனது சேனலை மேலும் பலருக்கு சென்றடைய ஷேர் செய்யவும். அவற்றில் உள்ள குறைகளை சுட்டிக்காட்டவும். நிறை குறைகளை மனதார நான் ஏற்றுக்கொள்கின்றேன். நீங்கள் என்னுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்தவும், தங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு அதனை ஷேர் செய்யவும். இந்த திருக்கோயில் பற்றி உங்களுடைய அபிப்பிராயத்தினை லைக் மூலமாக எனக்கு தெரிவிக்கவும். தாங்கள் தெரிவிக்கும் கருத்துக்களின் அடிப்படையில் என்னுடைய சேனலை மேலும் இம்ப்ரூவ் செய்வதற்கு ஏதுவாக இருக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த திருக்கோயிலில் உங்களுடைய ஆதரவு என்றும் எனக்கு தேவை. இத்திருக்கோயில் பணியினை தொடர்ந்து நான் செய்ய எனக்கு இறைவன் அருளுடன் தங்களுடைய ஒத்துழைப்பும் தேவை என்பதை மனமாற வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்றெனக்கருளி இருள் கடிந்துள்ளது. எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின்றன்மை நினைப்பற நினைந்தே.